Hi dear friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to VetriVel Real Estate. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க நாற்பத்தி அஞ்சு சென்ட்டு அழகான தென்னந்தோப்பு நம்ம கிணத்துக்கடவு லொக்கேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்குங்க நீங்கள் நாற்பத்தி அஞ்சு சென்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது நாட்டு தென்னை மரங்களோட வந்துடுதுங்க. ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ங்க, பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் நேஷனல் ஹைவேல கிணத்துக்கடவு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியுங்க. கிணத்துக்கடவுக்கு அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா முள்ளுப்பாடி ஃப்ளைஓவர் பிரிட்ஜுங்க. பிரிட்ஜிலேருந்து ஈஸ்டர்ன் சைடு ஹைவேலேருந்து சரியாக வந்து மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இது டோட்டல் ஏரியான்னு பார்க்கும்போது எண்பது சென்ட் வந்து டோட்டலாக வந்துடுதுங்க. இதில் நீங்கள் நாற்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நாற்பத்தஞ்சு சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்கள் பட்ஜெட், உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏரியா வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சென்ட் ரேட்டுன்னு பார்க்கும்போது ஒரு சென்ட்டின் விலை வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து அனுசரித்து கண்டிப்பாக வெற்றி ரியல் எஸ்டேட்லேருந்து முடிச்சு கொடுத்துர்லாங்க. நீங்கள் நாற்பது சென்ட் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு முப்பது நாட்டு தென்னை மரங்களோட வந்துருங்க. அதுக்கு தண்ணி சோர்ஸ்ன்னு பார்க்கும்போது தனி கிணறுங்க, ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர்வெல் செப்பரேட்டாக போர்வெல் வந்துருங்க, ஃபுல் ஃபென்சிங்க. மெயின் ப்ளஸ் வந்து பஸ் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் தான் வருங்க எக்ஸாக்டாக வந்து ப்ராப்பர்ட்டிக்கு. கண்டிப்பாக ஃபார்ம் ஹவுஸ்க்காக ஒரு நல்ல தென்னந்தோப்பு வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இந்த இடம். இடத்த வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்பருக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்னந்தோப்பு, வேக்கன்ட் லேண்ட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம்ம VetriVel Real Estateல அவைலபிளாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரஸ்டபுளாக நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.